உரிமை வேண்டும் ஒற்றுமை வேண்டும் நமக்குள்ளியதற்கு போராட்டம் சமரசம் வேண்டும் சமத்துவம் வேண்டும் சமமாய் அனைவரும் வாழட்டும் உரிமை வேண்டும் ஒற்றுமை வேண்டும் நமக்குள்ளியதற்கு போராட்டம் சமரசம் வேண்டும் சமத்துவம் வேண்டும் சமமாய் அனைவரும் வாழட்டும் வணக்கம் எட்டாம் திகதி ஆவணி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்று மக்களுக்கு மகத்தான சேவைதனை செய்து வரும் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்குவதற்கும் அவர்களின் கல்வித்தரத்தை உயர்த்துவதற்கும் உதவி வழங்கியுள்ளது நன்றி உரிமை தமிழ் எங்கள் உரிமை ஈழம்தான் எங்கள் உரிமை தமிழ் ஈழம்தான் எங்கள் உரிமை சேவை செய்யுங்கள் சேர்ந்து வாழுங்கள் தாய் நாட்டு மண்ணை பேணுங்கள் சேவை செய்யுங்கள் சேர்ந்து வாழுங்கள் தாய் நாட்டு மண்ணை பேணுங்கள் நன்மையை செய்வோம் தீமையை தடுப்போம் நாட்டை அனைவரும் காப்போம் நடந்ததை மறப்போம் நல்லதை நினைப்போம் நலமாய் அனைவரும் வாழ்வோம் தான் எங்கள் உரிமை தமிழ் தான் எங்கள் உரிமை தான் எங்கள் உரிமை தமிழ் தான் எங்கள் உரிமை